தேவனுடைய வார்த்தையை அசை போடுங்கள். அசை போடுங்கள். நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த ஆடு மாடு இதெல்லாம் அசை போடும். முதல்ல சாப்பிடும்போது மடமடமடன்னு சாப்பிட்றோம். பிறகு என்ன பண்ணுவோம், அங்கே உள்ளே போய் நம்ம எல்லாரும் படிச்சிருக்கோம்ல, அந்த இரைப்பை கட்டுரை வந்துச்சுன்னா அதுதான் எல்லாரும் எழுதுவோம். ஸோ அதை எடுத்து அதை அப்படியே உருட்டி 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 மறுபடியும் வாய் கொண்டு வரும். கொண்டு வந்து மறுபடி தான் உட்காந்து நல்லா சவைக்கும், அசை போடும். ஆங்கிலத்தில் ruminate or chewing the cud என்று சொல்லுவார்கள். அதாவது அதை திருப்பி கொண்டு வந்து அதை திரும்பி திரும்பி அசை போடுகிறது என்று சொல்லுவார். அப்போ என்ன அர்த்தம்னா, நம்ம காலையில் ஒரு அரை மணி நேரம் அல்லது 15 நிமிஷம் உட்காந்து பைபிள் வாசிக்கிறோம். அந்த நாள் முழுவதும் அதை அசை போட வேண்டும். அதைத்தான் சங்கீதக்காரன் அழகாக சொன்னான், உம்முடைய வேதத்திலே நான் எவ்வளவு பிரியமாக இருக்கிறேன், அது நாள் முழுவதும். இந்த பிரியமாக இருக்கிறதுல குறை இல்லை, எல்லாருக்கும் ரொம்ப பிரியம்தான். எத்தனை பைபிள் வேணாலும் வாங்கி வச்சுக்குவோம். அந்த பைபிளுக்கு அழுக்கடையக்கூடாதுன்னு சொல்லி ஜிப் கவர் போடுவோம், அதிலெல்லாம் ஒன்றும் குறை கிடையாது. எவ்வளவு பிரியமாக இருக்கிறேன், அந்த பிரியத்தை எப்படி காட்ட முடியும்? நாள் முழுவதும் அது என்னுடைய தியானம். சங்கீதக்காரன் முதலாவது சங்கீதத்திலே அழகாக எழுதுகிறார், கர்த்தருடைய வசனத்தின் பேரிலே பிரியமாயிருந்து, பிரியமாயிருக்கிறவன் பாக்கியவான் சொல்ல, பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதை தியானிக்கிறவன். அப்போ அது என்னன்னு சொன்னால், நம்ம பிரியத்தோடு வாசிக்கிறோம். ஒரு சாப்டர் வாசிக்கிறோம் அல்லது 2 சாப்டர்ஸ் வாசிக்கிறோம். வாசித்து முடிஞ்ச பிறகு அதை எடுத்து அப்படியே திரும்ப திரும்ப நம்முடைய மனசில் நம்ம கொண்டு வந்து அதை நம்ம திரும்ப திரும்ப அசை போடணும். அதுக்கு நான் மரியாளை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய அந்த பிளஸட் மதர், அந்த மரியாளை நான் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அந்த மேய்ப்பர்களுக்கு இந்த செய்தி சொல்லப்பட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாக எங்கெல்லாம் போய் சொல்ல முடியுமோ எல்லா இடத்துலையும் சொல்லிட்டாங்க. எங்கும் அவர்கள் பிரசித்தம் பண்ணினார்கள் இருக்கு. மரியாளோ, அதில் எதுக்கு மரியாளோன்னு வரணும்? அதை மற்றவங்க எல்லாம் எக்ஸைட்மெண்ட், பயங்கர எக்ஸைட்மெண்ட், ஓ அப்படி இப்படின்னு சொல்லி ஆட்டம் பாட்டம்லாம் இருந்துச்சு. பட் இங்கே ஒரு லேடியை ஒரு டிஃப்ரெண்ட் அப்ரோச் கொடுக்குறார். மரியாளோ இந்த காரியங்களை எல்லாம் தன்னுடைய இருதயத்திலே வைத்து சிந்தனை பண்ணினாள் என்று இருக்கிறது. அதே மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 12 வயசு ஆயிடுச்சு. அவரை கொண்டு அந்த தேவாலயத்தில் விட்டுறாங்க. தேவாலயத்தில் கொஞ்சம் நேரம் 3 நாள் இருந்துட்டு அவர் வர்றாரு. அப்போ அவர் சில வார்த்தைகள் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, என் பிதாவுக்கடுத்த வேலைகளில் நான் இருக்க வேண்டும் என்று நீங்கள் அறியீர்களா? அதில் ஒரு சிலேடை இருக்குது, அது நீங்கள் எவ்வளோ கவனிச்சிங்களோ தெரியல. அந்த யூத கலாச்சாரத்தின்படி 12 வயது ஆனவுடன் ஆண் மகன் தன்னுடைய தந்தையின் தொழிலில் அவருக்கு உதவி செய்ய வேண்டும்.
ஃபாதர்ஸ் பிஸ்னஸ், அதில் உதவி செய்யணும். பட் இவர் என்ன சொல்கிறாரு, யோசேப்புக்கு தச்சுப்பட்டறையிலே 12 வயது ஆனவுடன் உதவி செய்வதற்கு சிலேடையாக நான் என் பிதாவின், ஆங்கிலத்திலே my father's business, என் பிதாவினுடைய காரியங்களிலே நான் ஈடுபட வேண்டும் என்று அறியாதிருக்கிறீர்களா? இது வந்து அவங்க அம்மாவுக்கு புரியவே இல்லை. என்னடா நம்ம தச்சுப்பட்டறையில் வேலை செய்யணும், இவன் இப்போ கோயிலில் போய் உட்காந்துருக்கிறான், இது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அவருடைய பெற்றோர் அவர் சொன்னதை விளங்கி கொள்ளவில்லைன்னு இருக்கா? விளங்கி கொள்ளவில்லை. மரியாளோ விளங்காட்டாலும் மரியாளோ இந்த வார்த்தைகளை தன் இருதயத்தில் வைத்து சிந்தனை பண்ணார். என்ன அருமையான ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. ஏன்னு சொன்னா அவருடைய வாழ்க்கையின் துவக்கமே இந்த வார்த்தையில தான் ஆரம்பிச்சது. தேவதூதன் வந்து சொல்லுகிறான், நீ ஒரு குமாரனை பெறுவாள் அப்படிங்கிறான். இது எப்படி ஆகும்னு சொல்லி கேட்காம இருப்பாங்களா? கல்யாணம் ஆகாம நீ குழந்தை பெற போறான்னு சொன்னா கேட்காம இருப்பாங்களா? நியாயமான கேள்வி தானே, ரொம்ப நியாயமான கேள்வி. இது எப்படி ஆகும்? உடனே ஒரு பதில், பரிசுத்தாவி உன் மேலே வரும். பரிசுத்தாவி மேலே வந்தவுடனே நம்ம வந்து உற்சாகம் வரலாம். பரிசுத்தாவி வந்தவுடனே நம்ம அந்நிய பாஷையில் பேசலாம். பரிசுத்தாவி வந்த உடனே நம்ம வந்து ஆடி பாடலாம். பரிசுத்தாவி உண்மையில் வரும், உனக்கு பிள்ளை உண்டாகும்னா அது யார் நம்ப முடியும்? அது எப்படி நம்பியிருக்க முடியும்? அதுக்கு முன்னால் யாருக்கும் அப்படி நடந்திருக்கா? நடக்கலையே. அப்படி நடக்கவே இல்லை யாருக்கும். அங்கே சாராளுக்காவது ஆபிரகாம் கணவர் இருந்தார். இது கணவனை அறியனேன்னு சொல்கிறாரு, கணவனு கூட கிடையாது. நியாயமான ஒரு கேள்வி தானே. அப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இது வந்து பரிசுத்தாவியானவர் மேலே வருவார், உன்னதமானவருடைய பலம் உண்மை நிழலிடும், ஆகையால் உன்னிடத்தில் பிறப்பது பரிசுத்தம் உள்ளது என்று சொல்லப்படணுன்னு. வந்து எனக்கு என்னமோ, எனக்கு நான் ஒரு ஹியூமனாக யோசித்து பார்க்குறேன், ஒரு மனுஷிகத்தில் யோசித்து பார்க்குறேன். அது ஒரு அந்த இளம் பெண்ணுக்கு புரிஞ்சுதா புரியலையான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவள் வந்து புரிந்ததோ புரியவில்லையோ அதற்கு அடிபணிந்தாள். உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக. அதான் அந்த அடிபணிதல். இன்னும் பைபிளை பொறுத்த அளவில் முதல்ல அடிபணிதல், அதற்கு பிறகு தான் புரிதல். ஆனால் உலகம் என்ன சொல்றது, முதல்ல புரிதல், அதற்கு பிறகு தான் அடிபணிதல். இதுதான் ப்ராப்ளமே. உலகம் என்ன சொல்லுதுன்னா, முதலாவது எனக்கு புரியணும், புரிஞ்சாதான் நான் அடிபணிவேன், அதை ஏற்றுக்கொள்வேன்னு சொல்கிறோம். பட் பைபிளை பொறுத்தவரை அப்படி அல்ல. நல்லா கவனிச்சிக்கங்க. நீங்கள் 50 வருஷம் இல்லை 70 வருஷம் நீங்கள் ஆண்டவரோட நடந்து திருவசனத்தை படித்தாலும், ஒரு பெரிய தியாலஜிக்கல் ப்ரொஃபஸர் ஆனாலும், பைபிள் புரியணும்னா முதலாவது அடிபணியணும். அடிபணிஞ்ச பிறகு தான் பைபிள் புரியும். இதுதான் வித்தியாசம். இன்றைக்கி அநேகர் வந்து எத்தனையோ வருஷம் பைபிள் படித்தோம், அவங்களுக்கு புரியறதில்லை. தியாலஜி காலேஜில் 5 வருஷம் 6 வருஷம் படிச்சுட்டு வெளியே வரும்போது ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட சில ஒரு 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 குரூப்பில் நான் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட் கேட்குறான், அங்கிள், அவன் எனக்கு சின்ன பையன் தான், கேட்குறான், அங்கிள் இது வந்து யோட்மால்ங்கிற ஒரு இடத்துல நடந்த ஒரு கல்லூரியில் வேத கலாச்சாரம் நான் பேசிட்டு நான் முடிக்கும்போது அவன் கேள்வி கேட்குறான், அங்கிள் நரகம் இருக்கு நீங்கள் நம்புறீங்களா அங்கிள் அப்படின்னு கேட்குறான்.
அவன் 3 வருஷத்தில் இப்போ வந்து அவங்க இதை எடுக்க போகிறான், அவன் டிகிரி வாங்கிட்டு பட்டம் பெற போகிறான். ஏன் தம்பி நீ நம்பலையான்னு சொன்னால், இங்கே காலேஜுக்குள்ளே வரும்போது நம்பினேன், இப்போ கொஞ்சம் நான் அவ்வளோ நம்பலாம் அங்கிள் அப்படின்னு. இது ஒருவேளை உங்களுக்கு நகைப்பாக இருக்கலாம், பட் இதுதான் வந்து உண்மையான ஒரு காரியம். ஏன்னு சொன்னால், விளங்கி கொண்ட பிறகு விசுவாசிப்பதல்ல, விசுவாசித்து விளங்கிக் கொள்வது. அப்போ இதுக்கு எப்படின்னு சொன்னால், நான் முதலாவது அந்த அடிபணிதல், இதை நாம் வந்து அசை போடுதல், திரும்ப திரும்ப நாம் அதை நம்முடைய மனதிற்கு கொண்டு வந்து அதை அசை போட வேண்டும். அசை போடலன்னா என்ன நடக்கும் தெரியுமா? விதைக்கிறோன்னு ஒன்று விதைக்க போகிறான். சில விதை எங்கே விழுந்துச்சு? வழி அருகே விழுந்துச்சு. அதை ஏன் ஆகாயத்து பறவை வந்து பட்சித்து போட்டது, எடுத்துகிட்டு போயிடுச்சு? மண் வச்சு அதை மூடலை, அது ஓப்பனாக கிடந்துச்சு. மண் வச்சு மூடி இருந்தா ஆகாயத்து பறவை எடுக்க முடியாது, எடுக்காது. அப்படின்னா வயலில் நம்ம விதைக்கவே முடியாது. மண்ணு வச்சு மூடிட்டா அது பொதுவாக எடுக்க முடியாது. அதே மாதிரி தான் நாம் வந்து விதைக்கப்பட்ட விதையை திரும்ப அசை போடுதல் என்று சொல்லி அந்த மண் போட்டு மூடுதல் போல நாம் மறுபடியும் இருதயத்திற்குள் அதை எடுக்காவிட்டால் ஆகாயத்து பறவை சீக்கிரமாக அதை நம்மை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும். நான் அடிக்கடி என்னுடைய சீஷர்களுக்குன்னு சொன்னால் எத்தனைன்னு கேட்காதீங்க. சின்ன வயதிலிருந்து என்னுடைய கல்லூரி நாட்களிலிருந்து அநேகரை ஒரு சீடத்துவ பயிற்சியிலே அவர்களை வளர்த்து கொண்டு வருகிற ஒரு பெரிய கிருபை எனக்கு கிடைத்தது. அவர்களிலே பல நூறு பேர்கள் உலகமெங்கும் அவர்கள் பாஸ்டர்ஸாக அல்லது கல்லூரி பேராசிரியர்களாக ஊழியர்களாக இருக்கிறார்கள், மிஷினரிகளாக இருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷம். அவர்களை தான் நான் என் சீஷர்கள்னு சொல்கிறது. அவங்கள நான் வளர்த்தேன். அவங்களுக்கு அவ்வப்பொழுது திருவசனம் கொடுத்து சொல்லி கொடுத்து அப்படி வளர்த்தேன். அப்போ அவங்களுக்கு நான் அடிக்கடி நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு சின்ன கார்டு வச்சுக்கோங்க பாக்கெட்டில், சின்ன கார்டு, இந்த விசிட்டிங் கார்டு மாதிரி அந்த காலத்தில் உண்டு. ஸோ அந்த விசிட்டிங் கார்டு மாதிரி கட் பண்ணி கார்ட்ஸ் வச்சுக்கிட்டு அன்றைக்கி காலையில் நீங்கள் மெடிடேட் பண்ணுறதுல எது வந்து எந்த வார்த்தை உங்களுக்கு ரொம்ப அப்பீலிங்காக இருக்குது, it may be a word or it may be a clause, it may be a phrase or it may be a sentence, it may be a line, அதை எடுத்து, or it may be a verse, அதை எடுத்து அதில் எழுதி அதை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. அதை பாக்கெட்டில் வச்சுட்டு அவ்வப்பொழுது சில நேரங்களில் நம்ம என்ன செய்யணும்னு தெரியாமல் கூட சும்மா இருப்போம் இல்லையா, அப்படியே நீங்கள் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது திரும்ப திரும்ப அசை போடுறதுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி. இது எனக்கு வந்து என்னுடைய ஆவிக்குரிய தலைவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க இப்படி செய்யணும்னு. நான் அதை என்னுடைய கல்லூரி நாட்களில் ரொம்ப அதிகமாக நான் அதை பயிற்றுவித்தேன். இன்றைக்கி எனக்கு வேதம் விளங்குனதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் அவங்க கொடுத்த அந்த ஆலோசனையை நான் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பயிற்சியாக நான் மேற்கொண்டேன். உங்களுக்கும் அதை சொல்கிறேன். இன்றைக்கி ஒருவேளை நீங்கள் வந்து பைபிளை வந்து நீங்கள் உங்களுடைய புக்கு கூட இல்லாமல் நீங்கள் உங்களுடைய ஃபோனில், ஸ்மார்ட் ஃபோனில் அதில் வச்சுருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம். பட் அதிலலாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஒழுங்குமுறைகளை அதில் கையாள முடியாது. எழுதி நீங்கள் அந்த கார்டை வச்சிங்கன்னு சொன்னால் அது எழுதும் போதே ஒரே வசனம், ஒன்றா சங்கீதம் ஒன்றா வசனத்தை எடுத்து ஒரு அட்டையில் நீங்கள் எழுதி பாருங்கள். அதை எழுதும் போதே நீங்கள் வாசிக்கும் போது புரியாத ஒன்று எழுதும் போது புரியும்.
அது எத்தனை பேர் நீங்கள் அதை நான் அனுபவ ரீதியாக பார்த்துருக்கேன். நான் பைபிளில் எத்தனையோ பகுதிகளை நான் எடுத்து எழுதுவேன், அப்படி எழுதுவேன். அது எதுக்கு எழுதணும்? சும்மா எழுதுவேன். அது எழுதும்போது கூட கொஞ்சம் அதில் எனக்கு ஒரு பிடிப்பு கிடைக்குது, கூட கொஞ்சம் எனக்கு அதில் ஒரு தெளிவு கிடைக்குது. ஓ, இந்த வார்த்தையை நம்ம பொதுவாக கவனிக்காமல் விட்டோமே, இப்போ இந்த வார்த்தை நமக்கு தெரியுதே அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவு கிடைக்குது. ஸோ அந்த அவ்விதமான பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். அதைத்தான் தாவீது அழகாக சொன்னார், தேவன் ஒரு தரம் விளம்பினார், நான் ரெண்டு தரம். அது என்ன அர்த்தம்? ஆண்டவர் ஒருக்க சொன்னார், நான் ஒருக்கா முதல்ல கேட்டுச்சு, பிறகு நான் அதை மெடிடேட் பண்ணேன், ரீமெடிடேட் பண்ணேன், நான் மறுபடியும் அதை தியானிச்சேன். அது எனக்கு ரெண்டு நேரம் கேட்ட மாதிரி இருந்துச்சு. ரெண்டு நேரம் என்ன, நமக்கு 20 நேரம் கூட கேட்கலாம் இல்லையா? அப்படித்தானே? தேவன் ஒரு தரம் விளம்பினார், நாம் ஒவ்வொரு முறை நாம் அதை மெடிடேட் பண்ணும் பொழுதும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. எனவே தான் 119ஆம் சங்கீதம் 96ஆம் வசனத்திலே மிக அருமையான ஒரு வார்த்தை இருக்கிறது. அது நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா தெரியல. சங்கீதம் 119 96 மிகவும் தெளிவான ஒரு பகுதி பாருங்க. 96, சகல சம்பூர்ணத்திற்கும் எல்லையை கண்டேன். சகல சம்பூர்ணம்னா அந்த சம்பூர்ணங்கிற வார்த்தைக்கு அனுபோகம்னு சொல்லலாம், அல்லது ஆசீர்வாதம்னு சொல்லலாம், அல்லது நன்மைகள்னு சொல்லலாம், அல்லது இன்பங்கள்னு சொல்லலாம். ஸோ சகல சம்பூர்ணத்திற்கும் எல்லையை கண்டேன், உம்முடைய கற்பனையோ மகாவிஸ்தாரம். நீங்கள் ஈட்டிங் எடுங்க, ரொம்ப சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சோன்னா அவ்வளோதான். அப்புறம் அதுக்கு மேலே அதுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னா இல்லைங்க வேண்டாம்னு சொல்லி முகத்தை சுழிச்சிடும் உடனே, அவ்வளோதான். அதுக்கு ஒரு எல்லை ஆயிடுது. நீங்கள் எந்த ப்ளஷர் லைஃப்பில் உள்ள எந்த ப்ளஷரையும் எடுத்து பாருங்கள், சகல சம்பூர்ணத்திற்கும் சகல இன்பங்களுக்கும் அனுபவங்களுக்கும் நான் எல்லையை கண்டேன், உம்முடைய வசனமோ மகா விஸ்தாரம். ஏன் அப்படி சொல்கிறேன்? ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டுக்கு ஒரு டெக்ஸ்ட் புக்கு, 10th ஸ்டாண்டர்டுக்கு இன்னொரு டெக்ஸ்ட் புக்கு, நீங்கள் அண்டர் கிராஜுவேட் போனால் இன்னொரு டெக்ஸ்ட் புக்கு, மேத்தமெட்டிக்ஸ்னு வச்சுக்கோமே, யூஜிக்கு போனால் இன்னும், பிஜிக்கு போனால் இன்னொரு டெக்ஸ்ட் புக்கு, டாக்டரல் ஸ்டடீஸ் போனால் அதுக்கு ஒரு டெக்ஸ்ட் புக்கு, போஸ்ட் டாக்டரல் போனால் இன்னொரு டெக்ஸ்ட் புக்கு, இப்படி ஒவ்வொரு லெவலுக்கும் டெக்ஸ்ட் புக்கு மாறிக்கிட்டே போகும். ஒன்றாப்புக்கு வந்து போகாமல் யூஸ் பண்ண மாட்டாங்க, அஞ்சாப்பில் யூஸ் பண்ணுறதை பத்தாப்பில் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் பைபிளை பொறுத்த அளவில் நீங்கள் ஃபஸ்ட் இயர் ஸ்பிரிச்சுவல் பேபியாக இருந்தாலும் சரி, 50th year spiritual பேபியாக இருந்தாலும் டெக்ஸ்ட் புக் என்ன தான்? முதல் நேரம் வாசிப்பீங்க, நிறைய புரியாது. புரியலன்னா என்ன செய்யணும் தெரியுமா? பென் எடுக்கணும். பென் எடுக்கணும்னா நம்ம பென்னு வச்சுருக்கணும்.
ஏன்னா உங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஸோ பெண்ணை எடுக்கணும்னா பெண்ணு வச்சுருக்கணும். ஸோ பெண்ணை எடுக்கணும். எடுத்து புரியாததெல்லாம் அப்படி ஒரு கேள்வி போட்டுறணும். அந்த மார்ஜினில் ஒரு கேள்வி போட்டுறணும். அப்புறம் அடுத்த முறை வாசிக்கும் போது இந்த கேள்வி போட்ட சிலதெல்லாம் புரியும். அதை அடிச்சிட்டு இந்த கேள்விக்குறிகளெல்லாம் ஆச்சரியக்குறிகளாயிரும். முதல்ல கொஸ்டின் மார்க்காக விழுகிறது, அப்புறம் அடுத்தாப்புல வாசிக்கும் போது அதை சிலதை ஸ்ட்ரைக் பண்ணி அது என்னதாயிரும், எக்ஸ்க்ளமேஷன் மார்க். இன்றைக்கி நான் காலையில் பேசுகிறது வந்து ஏட்டு சுரக்காயே கிடையாது. அனுபவ ரீதியாக நான் அனுபவித்தது, பல்லாயிரம் வாலிபர்களுக்கும் வாலிப பெண்களுக்கும் கற்றுக் கொடுத்தது, பல இடங்களிலே நான் மக்களுக்கு நான் போதித்து அவர்களிடத்திலே சாட்சி பெற்ற ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதை அபியாசித்து பாருங்கள். திருவசனத்திலே அதிக நன்மையை நீங்கள் பெறுவீர்கள்.